அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டு நல்ல விஷயம். நான்காம் வீடாகப்பட்ட ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி அப்படிங்கிற இடத்துல நல்ல கிரகங்கள் வந்தாச்சு. ஏழு பத்து கூடைய புதன் வந்துட்டார். உச்சம் பெற்ற சுக்கிரன் பதினொன்று கூடையவனாக கரு கணக்கில் கொள்ள வேண்டும். உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்துட்டார், ராகு வந்துட்டார், அதே மாதிரி ரெண்டு கூடைய சனி வந்துட்டார். இவர்களெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் வீட்டில் இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உயர்கல்வி உயர் பதவி என்பது சிறப்பாக இருக்கும். அதே நேரத்திலே உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே சூரியன் உச்சம். அடாடா அடாடா பிரமாதம். இந்த சூரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது கூடையவன், பாக்யாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவன். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகமான நேரம் உண்டு. அதிர்ஷ்டத்தை வைத்து தொழில் செய்பவர்கள், நான் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் சார், காலைல போட்டால் சாயந்தரம் எடுத்துருவேன், இன்ட்ரோடே பண்ணுறேன், உங்களுக்குலாம் ரொம்ப அருமையான ஒரு டைம் இது. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த வருடமே இந்த தமிழ் புத்தாண்டில் ஒன்பதாம் வீட்டில் கேது வர்றதுனால அப்பாவோட ஹெல்த்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் வீட்டிலே வரக்கூடிய ராகுங்கிறதுனால முயற்சிகளில் ராகு வர்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு வருடம் வந்து பழி பேச்சுகளுக்கு உள்ளாவீர்கள், பேர் கெடும். ஸோ நீங்கள் பேசுறது கொள்றதெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. அது வந்து தேவையில்லாத அவதூறுகளை உண்டாக்கும், ரொம்ப வேதனைப்படுற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கும்.